ரவீந்திரன் துரைசாமி, இன்று காலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் RB உதயகுமாரும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தும் சந்தித்திருந்தார்கள். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியும் GK வாசனும் சந்தித்தார்கள். இது அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணியாக அமையும் என்று அரசியல் களத்தில் பார்க்கப்படுகிறது. இது குறித்த தங்களது முதற்கட்ட பார்வை.
கூட்டணிக்கான முயற்சியில அதிமுக ஈடுபடுறாங்க. அதிமுக கூட்டணியில இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி இடம்பெற்றுள்ளார்கள். GK வாசனின் தமிழ் மாநில காங்கிரசும் இடம்பெற்றுள்ளார்கள். இன்றைய தினம் RV Udhayakumar அவர்கள் தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவர்களை மதுரையில் சந்தித்திருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால், அதிமுக கூட்டணியில் கூடுதலான கட்சிகளை கொண்டு வருவதற்கு அவர்கள் தேமுதிகவையும் அதிமுக கூட்டணியில் கொண்டு வர விரும்புகிறார்கள். ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரை ஆப்ஷன் ஓப்பன் என்ற அடிப்படையில் திமுக அணியிலும் அவர்கள் இடம்பெறலாம், அதிமுக அணியிலும் இடம்பெறலாம் என்ற கருத்தின் அடிப்படையில் அவர்கள் ரெண்டு பக்கமும் பேரம் பேசக்கூடிய ஒரு அரசியலை அவர்கள் செய்து வருகிறார்கள். கடந்த முறை அவர்கள் மக்களவைத் தேர்தலில் அதிமுக அணியில் இருந்தார்கள். அதில் 5 இடங்கள் மக்களவையில் போட்டியிட்டார்கள். அந்த அணியானது முழுக்க அனைத்து இடங்களிலும் தோல்வியடைந்தது. குறிப்பாக விழுப்புரம், சிதம்பரம் போன்ற பகுதிகளில் 36, 37 விழுக்காடு இடங்களை பெற்ற அதிமுக அணியில் போட்டியிட்ட தேமுதிக கடலூரில் அதைவிட 10 விழுக்காடு இடங்கள் வாக்குகள் குறைவாகவே பெற்றனர். அதுபோல்தான் தஞ்சையிலும் திருவள்ளூரிலும் மத்திய சென்னையிலும் தேமுதிக பெற்றதனால் அந்த கட்சியினரை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமியின் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி குறைவாக இருக்கிறது. அதிமுக வாக்காளர்களை நம்பி நாம் வெற்றி பெற முடியுமா என்ற ஒரு சந்தேகம் அதிமுகவின் மீது தேமுதிக பொதுச் செயலாளருக்கு தெளிவாக இருக்கிறது. அதே வேளையில் தேமுதிகவிற்கு ராஜ்யசபா அடுத்து உறுதியாக தருவேன் என்ற ஒரு கேரண்டியும் அதிமுக கொடுத்திருக்கிறார்கள். எனவே இன்றைய சூழ்நிலையில் தேமுதிகவை அதிமுக பக்கம் கொண்டு வர வேண்டும் என்றால் ராஜ்யசபா இடங்களையும் கொடுத்து 5 மக்களவை இடத்திற்கு தகுதியான அதிக அளவிலான இடங்களும் கொடுக்க வேண்டியது இருக்கும் என்றே கருதுகிறேன். தேமுதிகவின் முடிவே இறுதியானது. தேமுதிகவை பொறுத்தவரையில் நேரடியாக அதிமுகவிடமிருந்து ஆஃபர் இருக்கிறது, மறைமுகமாக திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்தும் ஆஃபர் இருக்கிறது. அவர்கள் சமூக ரீதியாக மேற்கு மாவட்டத்திலும் வட மாவட்டத்திலும் தேமுதிக நம்மிடம் இருந்தால் அனைத்து தொகுதிகளையும் வெற்றி பெறுவதற்கு அது வசதியாக இருக்கும் என்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் கருதுகிறார்கள். இன்றைய சூழ்நிலையில் தேமுதிகவின் அரசியல் முக்கியத்துவம் RV Udhayakumar சந்திப்பால் அதிகரித்துள்ளது என்றே தெரிகிறது.
திரு ரவீந்திரன் துரைசாமி, நீங்க சொன்னது மாதிரியே திரு பிரியன் அவர்களும் சீட்டு தொடர்பாக நிச்சயம் பேரம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக தரப்புல ஒருவேளை அதிமுக கூட பேசினாங்க அப்படின்னா எவ்வளவு சீட் பேரம் பேசுவாங்க? அதே நேரத்தில் அவங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு யார் கொடுக்குறாங்களோ இல்ல அந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்துறோம், விஜய் சொன்ன கருத்தை நாங்கள் வழிமொழிகிறோம், நாங்களும் இந்த ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை யார் பக்கம் போனாலும் அவங்க எவ்வளவு சீட்டு பேரம் பேசலாம், எவ்வளவு கிடைக்கும்?
ஸ்டாலின் கொடுக்கிறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். 3 எலெக்ஷன்ல அது முடிவாயிருக்கிறது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எல்லாம் காணல் நீர் ஊதி பெருக்க விடும் பலூன். அது வெறும் வெத்து ஏட்டு சொரக்காதான், அதுல எந்த நிஜமும் இல்லை. ஆட்சியில இருக்கிறவங்க பங்கு கொடுக்கணும்னா அது கரெக்ட். ஒண்ணுமே பலத்தை நிரூபிக்காதவர் பிரசாந்த் கிஷோரும் இந்த மாதிரி தான் பேசினாரு, எனக்கும் ஆளுங்கட்சிக்கு தான் போட்டின்னு. இது வெறும் வார்த்தை தான். உண்மையிலே அவங்க நினைக்கிறது தங்களுக்கு எது முக்கியம், எங்க போனா முதல்ல சீட்டு ஜெயிக்க முடியுங்கிறதான் பாக்குறாங்க. வெற்றி பெற்றாதான் ஆட்சியில பங்குங்கிறதே என்ற பிரச்சனையே வரும். எம்எல்ஏ ஆகலைன்னா யார் ஆட்சியில பங்கு இடம்பெற முடியும்? அந்த வகையில அவங்க அதிமுக கூட்டணியால வெற்றி பெற முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது என்பது அவங்களுக்கு அதிமுக கூட்டணி மீது மிகுந்த தயக்கம் இருக்கிறது. எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தியும் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் இல்லை என்பதுதான் பிரேமலதா அம்மையாரின் உணர்வு. அதனால் தான் திமுக கூட்டணிக்கு தான் அவங்க பிரியாரிட்டி கொடுப்பாங்கன்னு நான் உறுதியா நம்புறேன்.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.